அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான்கு யுகங்கள் கொண்ட சிவாலயம். இராமாயண காலத்திலே ராமபிரானுக்கு உதவியாயிருந்த வாலியின் சகோதரர் சுக்ரீவனால் வழிபட்ட சிவாலயம். மிகவும் தொன்மையான சிவாலயம். சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சிவாலயம் என்று தொல்லியல் துறையில் கண்டுபிடிக்கப்பட்ட சிவாலயம். திருப்பூர் மாவட்டத்தில் சர்க்கார் பெரியபாளையத்தில் அமையப்பெற்றுள்ள சிவாலயம் சுக்ரீஸ்வரர் ஆலயம். முன்ற காலத்திலே குறந்த குழி ஆடுடைய நாயனார் என்று அழைக்கப்பட்ட மூலவர் தற்பொழுது சுக்ரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சிவனின் நாமம் சுக்ரீஸ்வரர், அம்பாளின் திருநாமம் ஆவுடை நாயகி. இச்சிவாலயம் கிரேதாயுகத்திலே பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டு ஆண்டுகள் தொன்மையான சிவாலயம் என்று கிரேதாயுகத்திலே அறியப்பட்டுள்ளது. திரேதாயுகத்திலே பதிமூன்று லட்சங்கள் ஆண்டுகள் தொன்மையான ஆலயம். அச்சமயத்திலேதான் சுக்ரீவன் தனது சகோதரருக்கு ஏற்பட்ட பாவத்தை நீக்க இவ்வாலயம் வந்து சிவபெருமானை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக ஐதீகம் கல்வெட்டிலே அமையப்பெற்றுள்ளது. தெற்கு வாசலிலே சுக்ரீவன் வழிபட்ட சுதை சிற்பம் அமையப்பெற்றுள்ளது. இச்சிவாலயத்திலே சுமார் எட்டு லட்சத்தி அறுபத்தி நான்கு ஆண்டுகள் துவாபர யுகத்திலே தொன்மை வாய்ந்த சிவாலயமாக அறியப்படுகின்றது. அச்சமயத்திலே இந்திரனின் வாகனமாகிய ஐராவதம் வந்து பூஜை செய்த இவ்வாலயம் மிகவும் தொன்மை வாய்ந்ததாக அறியப்படுகின்றது. மற்றும் கலியுகத்திலே தேவர்கள் மற்றும் அரசர்களால், பாண்டிய சோழர்கள் அரசர்களால் வழிபட்ட சிவாலயம் இச்சிவாலயம் மிகவும் தொன்மை வாய்ந்த சிவாலயம். நொய்யல் நதிக்கரையிலே வடபுறத்திலே நால்வர் என்று அழைக்கப்படும் சுந்தர பெருமானால் தேவார திருப்பாடல் பெற்ற ஸ்தலம். மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்தலம். இம்மூலவரை இரு வாசல் வழியாக தரிசனம் செய்யலாம். ஆனால் கிழக்கு வாசல் வழியாக நாம் தரிசனம் செய்ய இயலாது. அங்கே வாசற்படிகள் இயல் இல்லை. தெற்கு வாசல் வழியாக சென்று மூலவரை தரிசனம் செய்யலாம். அங்கே இரட்டை விநாயகராக விநாயகப் பெருமான் அருட்காட்சி தருகின்றார். மற்றும் இங்கே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படும் இரண்டு நந்தியம்பெருமான் அமைய பெற்றுள்ளார்கள். பிரதோஷ தினத்திலே இரண்டு நந்தியம்பெருமானுக்கும் சிறப்பு பிரதோஷ பூஜைகள் நடைபெறும். முன்றொரு காலத்திலே இச்சிவாலயத்தில் உள்ள நந்தியம்பெருமான் அருகில் உள்ள வயல்வெளிக்கு சென்று ஒரு விவசாயியின் நெற்கதிர்களை உண்ற சமயத்திலே அவ்விவசாயி நந்தியின் காதிலே ஓங்கி விட்ட அந்நந்தியன் பெருமானின் காதிலே ரத்தம் பீறிட்டது. அச்சமயத்திலே நந்தியம்பெருமான் அங்கிருந்து விலகிச் செல்கின்றார். பிறகு அடுத்த நாள் அந்த விவசாயி வந்து சிவாலயம் வந்து தரிசனம் செய்யும் பொழுது இச்சிவாலயத்திலே அந்த நந்தியம்பெருமான் காது அறுபட்டு உள்ளதை தன் தவறை உணர்ந்து மற்றொரு நந்தியை பிரதிஷ்டை பிரதிஷ்டை செய்கின்றார். அச்சமயத்திலே அந்த நந்தி புதிதாக நந்தி பிரதிஷ்டை செய்த நந்தி பின்புறமாக சென்று பழைய நந்தியம்பெருமானே முன்புறமாக வந்து அருட்காட்சி தந்தார். அச்சமயத்திலே தான் இரண்டு நந்தியம்பெருமான் இச்சிவாலயத்திலே அருட்காட்சி தருகின்றார். இதோ உள் மூலஸ்தானம் சுக்ரீஸ்வரர் மற்றும் அம்பாளாகிய ஆவுடை நாயகி சிவபெருமானின் வலதுபுறமாக இருக்கும் ஆவுடை நாயகி மிகவும் சிறப்பு வாய்ந்த ஸ்ரீசக்கரம் அமையப்பெற்றுள்ளது. மற்றும் இங்கே எங்கும் இல்லாத சிறப்பு சிவபெருமானுக்கு கிழக்கு புறத்திலே பத்ரகாளி அம்மன் காட்சி தருகின்றார்கள். பிறகு பஞ்ச லிங்கங்கள் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. குபேரலிங்கம், செல்வத்தை வாரி வழங்கும் குபேரலிங்கம் இங்கே அமையப்பெற்றுள்ளது. பிறகு சூரிய பெருமான் மேற்கு நோக்கி அருட்காட்சி தருகின்றார். மற்றும் எங்கும் இல்லாத அமைப்பாக கிழக்கு நோக்கிய யோக சனீஸ்வர பகவான் எங்கேயுமே நாம் தரிசனம் செய்ய இயலாத யோக சனீஸ்வரராக இங்கே அருட்காட்சி தருகின்றார். இக்கோவிலுக்கு அடியிலே இதே அமைப்பை போன்ற இன்னொரு ஆலயம் கட்ட பெற்றுள்ளது என்று தொல்லியல் துறையால் சான்றுள்ளது. காலபைரவர் இங்கே காவல் தெய்வமாக அருட்காட்சி தருகின்றார். பிறகு பாலமுருகன் சன்னதி, குரு பகவான் சன்னதி மற்றும் பஞ்ச லிங்கங்கள் சன்னதியும் அமையப்பெற்றுள்ளது. மிகவும் தொன்மை வாய்ந்த சிவாலயம். இங்கே வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும். மற்றும் சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு தொழில் ஏற்பட்ட தடைகள் மற்றும் கஷ்டங்கள் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். சுக்ரீவனால் வழிபட்ட சிவாலயம் மிகவும் தொன்மை வாய்ந்த சிவாலயம். அம்பாளுக்கு பாதத்திலே ஸ்ரீசக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மிகவும் சக்தி வாய்ந்த ஸ்தலமாக அறியப்படுகின்றது. எனவே இச்சிவாலயம் வந்து தரிசனம் செய்வோருக்கு சகல நன்மைகளும் தங்கள் பிரார்த்தனைகள் கைகூடும் என்பது ஐதீகம். பிரதோஷ காலத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த பூஜைகள் நடைபெறுகின்றது. யோக சனீஸ்வரர் எங்குமே அமைப்பு இல்லாத ஒன்று. சனி கிரக தோஷங்கள் நிவர்த்தியாக யோக சனீஸ்வரரை தரிசனம் செய்து சனிக்கிழமைகளிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட சனி கிரக தோஷங்கள் விலகும். இதோ யோக சனீஸ்வரர் மற்றும் சுக்ரீவனுடைய சுதை சிற்பங்கள் மூலஸ்தானத்திலே அமையப்பெற்றுள்ளது.
மற்றும் இங்கே நடைபெறும் திருவிழாக்களிலே சிவன் ராத்திரி நான்கு கால பூஜைகள் மிகவும் சிறப்பாக நடைபெறும். விடிய விடிய சிவபெருமானுக்கு நான்கு கால பூஜைகள் சிறப்பாக நடைபெறும். மற்றும் மிகவும் சிறப்பு வாய்ந்த மார்கழியில் வரும் திருவாதிரை நட்சத்திரம் என்று அழைக்கப்படும் மார்கழி திருவாதிரை திருநாள் நடராச பெருமான் உற்சவமூர்த்தி சிவகாமி அம்பாள் பேரூர் பட்டீஸ்வரத்திலே இருந்து இங்கே வந்து எரு எழுந்தருளி அருட்காட்சி தந்து நடராச பெருமாளுக்கும் மற்றும் சிவகாமி அம்பாளுக்கும் பல்வேறு திரவிய திரவியங்களால் அபிஷேகம் நடைபெறும். மற்றும் ஆனி மாதத்தில் வரும் திருமஞ்சனம் என்று அழைக்கப்படும் ஆனி உத்திர நன்னாளிலே சிறப்பாக நடராச பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். மற்றும் பிரதோஷ பூஜைகள், பௌர்ணமி பூஜைகள் மற்றும் ஆடி வெள்ளி அனைத்து விசேஷங்களும் இங்கு சிறப்பாக நடைபெறும். கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை மற்றும் மாலை பொழுதிலே மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. திருப்பூருக்கு அருகாமையில் இருக்கின்ற இச்சிவாலயம். அப்படியே சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.